சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்து. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். நம்ம வந்து வீட்டில் வந்து மகாலட்சுமி வீட்டில் தங்கணும், நமக்கு செல்வ செழிப்பு வீட்டில் இருக்கணும். அப்படி வீட்டில் இருக்கணும்னா நம்ம வந்து எந்த விதமான வழிபாடு, தந்திர விதமாக நம்ம வந்து வழிபாடு பண்ணணும்னா ரொம்ப விசேஷமான வழிபாடுகள் அப்படிங்கிறது இருந்துட்டுருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் இப்போ தசாபுத்தி ரொம்ப நன்னா இருந்ததுன்னா கேட்கவே வேண்டாம். நம்ம ஜாதகத்தில் டைமாக இருந்ததுன்னா லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு ஓஹோன்னு வரும். அதிர்ஷ்டங்கள் ஓஹோன்னு அடிக்கும். அதிர்ஷ்டங்களுக்கு கிரை குறையே இருக்காது, பயங்கரமான அதிர்ஷ்டம் இருக்கும். ஆனால் அப்படி இல்லை சார், என்னமோ தெரில, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை அனுபவிச்சுன்னு இருக்கோம். நாங்கள் படுற பாடு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவாளுக்கு ரொம்ப ஈஸியான பரிகாரங்கள் சிலவற்றனும் நம்ம சொல்கிறோம். அதை கடைபிடிச்சாலே வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். வீட்டில் எப்போவுமே சுத்தமாக வைக்கணும், அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். வீட்டு வாசலில் எப்போவுமே தினந்தோறும் கோலமிடணும், கோலமிடணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாசலில் ரெண்டு தீபம் வைக்கணும். வெளியில் ரெண்டு தீபம் சிகப்பு திரி போட்டு, வீட்டுக்குள்ளே ரெண்டு தீபம், மண் தீபம்னு சொல்லுவாங்கள்ல, மண் சொட்டியில் தீபம், மஞ்சள் திரி போட்டு எடுத்தணும். வெளியில் பைரவ தீபம், நரசிம்ம தீபம், வீட்டுக்குள்ளே லக்ஷ்மி தீபம்னு சொல்லுவாங்க. நெய்யில் தீபம் ஏற்றுறது நல்லது, வீட்டுக்குள்ளே ஏற்றுறது. வெளியில் ஏற்றுறது நல்லெண்ணெயில் ஏற்றிக்கலாம். வீட்டு வாசப்படியை தொடச்சிடணும். அதில் குங்குமம் தடவி மஞ்சள் தடவி டெய்லி வீட்டுக்குள்ளே கோலம் போட்டுட்டு வாசலில் பூஜை பண்ணிட்டு உள்ளே வரும்பொழுது மேலே பார்த்து கிருஹலக்ஷ்மின்னு சொல்லிட்டு வரணும். அந்த கிரகத்துக்குண்டான லக்ஷ்மி வீட்டில் கார்த்தால நிறைவான தண்ணீர் குடம் உள்ளே எடுத்துகிட்டு வரணும். வெளியிலிருந்து அந்த காலத்தில் வெளியில் பைப்பு இருக்கும், எடுத்து உள்ளே கொண்டு வருவா. அப்படி வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வரணும். சந்தனம், குங்குமம், மங்களகரமான பொருட்களை கொண்டு வரணும். அப்படி மங்களகரமான பொருட்களை கொண்டு வர்றது ரொம்ப விசேஷம். அடுத்தது பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால், அப்படி வீட்டுக்குள்ளே வந்துவிட்டு டெய்லி தீபம் ஏற்றணும். நல்ல வாசனை புஷ்பங்களை வந்து வீட்டில் இருக்கணும். ஒரு பெரிய சுட்டி இருக்கணும், அதில் தண்ணி நிரப்பி எட்டு காசு போட்டு மஞ்சள் புஷ்பம் இல்லை வெள்ளை புஷ்பத்தை போடணும். மகாலட்சுமி ஏற்கனவே நம்மள்கிட்ட விக்கிரகம் சொல்லியிருக்கேன், யந்திரம் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி யந்திரம் விக்கிரகம் இல்லைன்னா குத்தோலைக்கு ஏற்றி அம்பாளை மனசில் வேண்டிட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு லக்ஷ்மி கணபதியாக பிரார்த்தனை பண்ணணும்.
சீதக்கலப செந்தாமரை போம் பாதச் சிலம்பும் பல இசைப்பாட பொன்னர ஞானம் பூங்குயிலாட வண்ண மலர்கள் மலரளிப்பேன்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு அகவல் படிக்கணும். உங்களுக்கு தகவல் கிடைச்சோடும். நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கையை வச்சு காப்பாற்றுடுவார். அப்படி பிள்ளையாரை வணங்கிட்டு லக்ஷ்மி கணபதியாக வேண்டிட்டு அடுத்தது குத்து விளக்குலேயோ யந்திரத்திலேயோ மகாலட்சுமியை ஆவாகனம் பண்ணி மல்லி புஷ்பத்தினால அர்ச்சனை. மகாலட்சுமியே நமக, பிரகிருத்தியே நமக. எனக்கு மந்திரம் தெரியாது சார் அப்படின்னா அஷ்டலக்ஷ்மி வரலக்ஷ்மி வரலக்ஷ்மி ஐஸ்வர்யலக்ஷ்மின்னு அர்ச்சனை. நேவேத்தியம் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால் பஞ்சாமிர்த நிவேத்தியம் பண்ணுறது, கல்கண்டு நிவேத்தியம் பண்ணுறது, அவல்ல சர்க்கரை போட்டு, அதாவது கரும்பு சர்க்கரை போட்டு, கருப்பட்டி இடித்து கரும்பு சர்க்கரை போட்டு அதில் திராட்சை முந்திரி போட்டு ரெண்டு நெய்யை விட்டு சுவாமிக்கு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நைவேத்தியம் பண்ணுறது. கிருஷ்ண பகவானுக்கு அவள் கொடுக்குறார் அவர் நண்பர். என்ன கொடுக்கறதுன்னு தெரியல, அவள் கொடுக்குறார். வீட்டுக்கு வர்றார், அப்படியே செல்வ செழிப்போடு இருக்க. அந்த மாதிரி வீட்டில் வந்து அவள் நிவேத்தியம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். எதுவும் இல்லை, ரெண்டு அவள் நிவேத்தியம், ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் நிவேத்தியம் பண்ணும். வீட்டில் வந்து மகாலட்சுமி நித்தமாக இருக்கிறதுக்கு ஒரு தாம்பாளத்தில் தண்ணி விட்டு காசு எட்டு போட்டு ஓம் மகாலட்சுமி நமக குபேராய நமக குபேர்லக்ஷ்மி நமகன்னு சொல்லி பதினாறு தடவை ஜபிச்சு வீடு முழுக்க புரோக்ஷணம் பண்ணி விடுறது. முகத்தில் புரோக்ஷணம் பண்ணிக்கிறது. ஒரு தண்ணியில் திருப்பியும் எட்டு காசு போட்டு ஏலக்காய் போட்டு சுதர்ஷனாய நமக சுதர்ஷனாய நமக சுதர்ஷனாமன்னு சொல்லிட்டு பதினாறு தடவை சொல்லி வீடு முழுக்க தெரிச்சு விடுறது. கேஷ் பாக்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி புரோக்ஷணம் பண்ணி விடுறது. அடுத்தது பார்த்துட்டல் அப்படின்னு சொன்னால் சந்தனம் இட்டுக்கொள்ளும் பொழுது இந்த இடத்துல இந்த நடுவில் இந்த பத்மம்னு சொல்லுவா இந்த இடத்த, தாமரை இடம்னு சொல்லுவா இந்த இடத்துல லக்ஷ்மியை கொண்டு வேண்டின்னு அதுக்கப்புறம் நெத்தியில் இட்டுக்கணும். மகாலட்சுமியை வேண்டின்னு நெத்தியில் இட்டுக்கிறது ரொம்பவுமே நல்லது. குங்குமத்தை இடம் பொழுது இப்படி இட்டுண்டு அப்புறம் நெத்தியில் இட்டுறது ரொம்பவுமே நல்லது. மோதிர விரலால் இட்டுக்கணும். கிழக்கு வடக்க பார்த்து இட்டுக்கணும். காலையில் எந்திரிக்கும் போது நம்ம ரெண்டு கையும் பார்த்து எந்திரிக்கணும். கண்ணாடியில் முகத்தை பார்க்கணும். சுவாமியை போய் முதல்ல தரிசனம் பண்ணணும். காலையில் எந்திரிச்சோன்னா பின் கதவை முதல்ல திறக்கணும், அதுக்கப்புறம் தான் முன் கதவை திறக்கணும். வீட்டில் வெளிச்சம் வேணும், இருட்டு இடத்துல இருக்கப்படாது. வீட்டில் வந்து வெளிச்சங்கள் இருக்கணும். வீட்டு படிக்கட்டு இருந்ததுன்னா அந்த இடத்துல வெளிச்சங்கள் இருக்கணும். இல்லைன்னா ராகு கேது தங்குற இடம் படிக்கட்டு. வீட்டில் வெளிச்சம் இருக்கணும். வீட்டில் வந்து காற்று இருக்கணும்.
அந்த மாதிரி வீட்டில் கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய சவுத் வெஸ்ட்டு, தென்மேற்கு ரொம்பவுமே அந்த இடத்த வந்து நீட்டாக சுத்தமாக வச்சுக்கணும். ஈசான்ய மூலைன்னு சொல்லக்கூடிய நார்த் ஈஸ்ட்டு ரொம்பவுமே சுத்தமாக இருக்கணும். ஈசான்ய மூலைக்கு முன்னாடி இருக்கக்கூடியது குபேர மூலை. அந்த குபேர மூலையும் ரொம்ப சுத்தமாக வைக்கணும். ஈசான்ய மூலையில் வெயிட் வைக்கக்கூடாது. வட கிழக்கில் இப்படி அந்த வீட்டில் வந்து எல்லாம் சேர்ந்து அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு இத்தனை விதமான வழிபாடுகள் வேணும். வீட்டு வாசல்ல பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் திருஷ்டிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு யானைக்கண் படம், பைரவர் படம், நரசிம்மர் படம், திருஷ்டி கணபதி படம், எருக்களம் பிள்ளையார் இப்படி வைத்துக்கிறது நல்லது. வாஸ்து கண்ணாடி வீட்டு வாசல்ல காலையிலையும் சாயந்தரத்துலையும் விளக்கேற்றணும். ஃப்ளாட்டில் இருக்க வீட்டுக்குள்ளே ஏற்றிக்கலாம். கதவை திறந்து வரும்போது மகாலட்சுமியினுடைய கலசம் வச்சுருக்கணும், ரொம்பவுமே சிறப்பு. அப்படி இதெல்லாம் நம்ம வந்து சரியாக வைத்து கொண்டோம்னா லக்ஷ்மி தந்திரம் நமக்கு வேலை செய்யும், நம்மளுக்கு நல்ல மாற்றம் இருக்கும், வீட்டில் சுபீக்ஷங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும், வாழ்க்கையில் தன தானியங்கள் குவியும், மனசில் ஒரு ஆனந்தங்கள் சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இது வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியும் வெற்றிக்குண்டான அமைப்பும் தேடி வருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மகாலட்சுமி வீட்டில் தங்கி இருக்கிறதுக்கு, செல்வ செழிப்பு தங்கி இருக்கிறதுக்கு உண்டான அற்புத வழிபாட்டு முறைகளை இன்று பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.